தான் இருக்குது. ஓகேவா? அப்போது வந்துட்டு அந்த இடத்துல Fj வந்து டென்ஷன் ஆனோடனே இப்போ பார்வதி சொல்லுவாங்க, 4 நாளாக பொறுமையாக அந்த Fj இப்போ என்ன உன் விஷயம்லாம் வெளில வருதா அப்படின்னும் போது, ஆமாம் என்ன பண்ணுறது, நம்ம பேசி தானே ஆகணும், ஒரு தலையை நான் சொல்கிறேன் கேட்க மாட்டேறீங்க யாரும், என்ன பண்ணுறதுன்னா அந்த பக்கம் போய் கெஞ்சுறான். அப்போ வந்து விக்ரம் கிட்ட கெஞ்சுறான். விக்ரம் கிட்ட கெஞ்சினா அவனும் ஒத்துக்க மாட்டான். அவன் என்ன சொல்கிறான், பழைய விஷயத்தை கொண்டு வரான். விக்ரம் இந்த மாதிரி வந்து ஏற்கனவே நான் மேனேஜர் விஷயம் இப்படி தான் கோட்டை விட்டேன், நீ நில்லு, நீ வந்து விட்டு கொடுக்காத நில்லு அப்படின்னும் போது சபரி கிட்ட கேட்குறான், சார் நீங்களாச்சும் ஃபர்ஸ்ட் வந்து பண்ணுங்களேன், அவங்க தான் வரமாட்டாங்கன்னா அவங்களும் வரமாட்டாங்க, ஆமாம் அவங்கவுங்க ஸ்டாண்ட் அவங்க எடுக்க தானே செய்வாங்க. அப்போ இவன் டென்ஷன் ஆகிறான். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சாண்ட்ரா கிட்ட வந்து பண்ணணும், இப்போ சாண்ட்ரா வரமாட்டேன்னு சொல்லிடுறான். இப்போ என்ன அங்கே வந்து வாங்க நின்று பேசலான்னா அவங்க போய் உட்காந்துறாங்க, அஃபண்ட் ஆகிட்டு வரமாட்டேன்னு. அப்போ தான் காலில் விழுந்துடுறான். இப்போ என்ன உங்கள் காலில் விழுந்தா தான் வருவீங்களா, வரமாட்டேன்னு சொல்கிறீங்க, உங்கள் காலில் விழட்டுமா அப்படின்னு சொல்லி டக்குன்னு போய் விழுந்துடுறான். அது இன்னும் கொஞ்சம் கேமுக்கு என்ன சொல்கிறது, இவரை விக்டிமாக காட்டிட்டு இவரை வந்து அவ்வளோ டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி விட்டுறது. ஓவர் சீன் அங்கே ஆயிடுச்சு. ஆனால் ஆரம்பிச்சது என்னவோ விக்ரம், அதுக்கு ஜால்ரா போட்டது என்னவோ Fj, அது ஏன்னு கேள்வி கேட்டது என்னவோ சாண்ட்ரா டீம். சாண்ட்ரா ஆல்ரெடி டவுனாக இருக்கிறதுனால சாண்ட்ரா டீமில் இருக்க திவ்யாவோ பார்வதியோ வியானாவோ வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்க. அந்த இடத்துல நமக்கு தெரியும் திவ்யா பெருசாக வாய்ஸ் ரைஸ் பண்ண மாட்டாங்க, ஆரம்பிச்சு மட்டும் விட்டுருவாங்க. நம்ம பாரு தோன்றதா பெருசாக இருக்கும். வியானா ஆரம்பித்தாங்க, அதை ஆரம்பித்தாலும் கீச்சு கீச்சுன்னு தான் இருக்க போகுது. கனி வந்து இருக்கிற மாதிரி இருந்தாங்க, ஆனால் வாய்ஸ் அவுட் பண்ணல. எப்பயும் போல் வாய்ஸ் அவுட் பண்ண நம்ம பாரு அங்கே மாட்டிக்கிட்டாங்கன்னா அது எல்லாருக்குமான விஷயமா தான் போச்சே தவிர அங்கே பாரு மட்டும் இல்லை, ஆரம்பித்தது வந்து அந்த பொம்பளை மாயா கிட்ட இருந்து ஆரம்பிச்சது. இப்படி தான் அது போச்சு. அதுக்கப்புறம் பாயிண்ட்ஸை கொடுத்தாங்க, செஞ்சாங்க, எல்லாருமே ஜீரோ பண்ணாங்க. எல்லாருமா சேர்ந்து குக்கிங் டீமை தான் அடித்தாங்க. குக்கிங் டீம் வின் பண்ணலை. இதில் பத்தாக்குறைக்கு பிக் பாஸ் வேற ஒன்று, குக்கிங் டீம் ஒஸ்ட்டுன்னு வந்தோடனே அந்த ஒஸ்ட்டு பேட்சை வேறு பிளாஸ்மாவில் நிற்க வச்சு எல்லாரும் குத்தி விடணும் அப்படின்னு வேற ஒரு பாலிடிக்ஸ் பண்ணார். ரொம்ப அநியாயமாக இருந்தது. இந்த இடத்துல பார்வமே சொல்லுவாங்க, ஏன்னா அவன் Fj வந்துட்டு அன்ஃபேர்னு சொல்கிற இடத்துல அவன் சொல்கிறத கேட்க முடியாது, பிக் பாஸ் சொல்கிறேன்னா பிக் பாஸ் வந்து தலை சொல்கிறத செய்யுங்க அப்படின்னு சொன்னோடனே பிக் பாஸ் நீங்களுமா அப்படின்னு ஒரு கேள்வி.